வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு Mi T V வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராப்ளத்துக்காக வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம ஹெட்செட் போட்டோம் அப்படின்னா அவுட்புட் ஹோம் தேட்டரில் எல்லாமே கேட்குது. பட் ஆனால் ஸ்பீக்கரில் மட்டும் வந்து ப்ளே ஆக மாட்டேங்குது. இந்த ப்ராப்ளமை வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். இதில் ட்ரை பண்ணக்கூடிய ஒவ்வொரு மெத்தடுமே வந்து நம்மளோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் வச்சு தான் ட்ரை பண்ணுறோமே தவிர எந்த விதமான இதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள் டிவியில் இதுதான் ப்ராப்ளம் ஆயிருக்கணும் அப்படிங்கிறது நெசசரி கிடையாது. அதனால் நான் சொல்ற சில பேசிக் ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் காமிக்கிறது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லலை. பட் ஹார்ட்வேர் சைடு வந்து தெரியாமல் அந்த வேலையை வந்து பண்ண வேண்டாம். இதில் நான் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுற பாருங்க. இப்போது இதில் இப்போ இதில் வீடியோ ப்ளே ஆகிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான ஆடியோ எதுவுமே வரல. பட் ஆனால் வந்து நம்ம ஹெட்செட்டை யூஸ் பண்ணி இதை வந்து செக் பண்ணுறோம். ஹெட்செட் இதில் கனெக்ட் பண்ணிட்டு ஆடியோ வருதான்னு செக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ வந்து கேட்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்செட்டில் வந்து நம்மளுக்கு ஆடியோ வந்து கேட்குது. இப்போ இதுதான் இதனோட பிரச்சனை. இப்போ இந்த ப்ராப்ளமை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து சவுண்ட் செட்டிங்கில் வந்து மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சவுண்ட் செட்டிங்கை வந்து உள்ளே செக் பண்ணுறோம். ஏன்னா இதில் செட்டிங்குள்ளே போனோம் அப்படின்னா ஹெட்செட்டு ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹோம் தேட்டர் ஏதாச்சும் கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இஷ்யூஸ் இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இதனோட சவுண்ட் செட்டிங்கில் உள்ளே போய் நான் செக் பண்ணுறேன். இன்கேஸ் வந்து அது செட்டிங் மாறி இருக்கா அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணுறதுக்காக நான் உள்ளே போகிறேன். சவுண்ட் செட்டிங்கில் நான் இப்போ உள்ளே போய் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா speaker selected currently device is headset அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ நான் இதில் இருக்கக்கூடிய அந்த ஹெட்செட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் சேம் அதே இது வந்து ஹெட்செட் அப்படின்னே இருக்குது. பட் உள்ளே போய் பார்த்தா டிவி ஸ்பீக்கர் செலக்ட் பண்ணுறோம். Currently device is டிவைஸ் ஹெட்செட் கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்பிளே பண்ணுது. இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீசெட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் ரீசெட் பண்ணுறேன். ஏன்னா டிவி சாஃப்ட்வேர் சைடு ஏதாவது ஒரு இஷ்யூ ஆயிருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால நான் ஃபஸ்ட்டு ஹார்ட் ரீசெட் பண்ணிடுறேன் ரீசெட் பண்ணிடுறேன் ஃபேக்டோரியல் ரீசெட் அடிச்சிடுறேன். இது ஃபேக்டோரியல் ரீசெட் அடிக்கிறது நிறையா வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால இதில் சும்மா பேசிக் ஸ்டெப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஜஸ்ட்டு செட்டிங்கில் போயிட்டு ஃபேக்டோரியல் டிவைஸ் ப்ரிஃபரன்ஸில் ஃபேக்டோரியல் ரீசெட் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எரேஸ் எவ்ரி திங் வந்து டோட்டலாக வந்து ரீசெட் ஆகி வந்துடும். ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் இதனோட பேசிக் செட்டப்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. நம்மளுக்கு டிவி வாங்கினப்ப என்ன பேசிக் செட்டப் வருமோ அந்த செட்டப்பில் வந்து நிற்கும். நம்ம ஜஸ்ட்டு வந்து இதனோட செட்டப் மட்டும் கொடுத்து நம்ம உள்ளே போயிடலாம். ஏன்னா இதில் நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோவில் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறனால நான் இதை வந்து பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணல. அப்படி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு உண்டான கைடன்ஸ் என்னவோ அதை நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பேசிக் செட்டப் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி உள்ளே போயிடலாம். இப்போ நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்லையுமே வந்து நம்ம டைரெக்டாக வந்து வீடியோ ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஸ்பீக்கர் செட்டிங் காமிச்சதுங்களே அதில் வந்து உள்ளே பார்க்கலாம். உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்பீக்கர் செட்டிங் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுலேயே வந்து ஹெட்செட் அப்படிங்கிறதா மென்ஷன் ஆகிருக்கு. இது ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து டிவி ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லியே வரும். இது ஹெட்செட் கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி எரரே நின்றுருக்கு. இப்போ இது வந்து ஹார்ட்வேர் வந்து பிரச்சனை அப்படிங்கிறத வந்து இதிலிருந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். இப்போ இது ஹார்ட்வேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்செட்னோட ஹெட்செட் அந்த ஜாக் கனெக்ட் பண்ணுற பின் இது வந்து போயிருக்கு, ஜாக் வந்து போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதுதான் பிரச்சனையா அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணுறதுக்குமே ஒரு சிம்பிள் ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. அது என்னென்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் அதுக்கு நம்ம இப்போ போர்டை கழட்டிட்டு போர்டினோட ஹெட்செட் பின்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பின்னுக்கு ஜஸ்ட்டு ஜம்பர் அடிச்சு விட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ஸ்பீக்கர் ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம் வந்து அந்த ஜாக் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதிலிருந்து போகக்கூடிய ஒரு லைன் தான் வந்து ஹெட்செட் மோடை வந்து ஆஃப் பண்ணும். நம்மளுக்கு அதை ஆஃப் பண்ணல அப்படிங்கிறதான் அதுக்கு உண்டான பிரச்சனைகளே. இப்போ இதுக்கு வந்து நான் ஜம்பர் அடிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத காமிக்கிற பாருங்க. அடிச்சுட்டு இதில் நான் ஹெட்செட் பின்னில் இந்த பின்னையும் இந்த பின்னையும் ஜம்பர் அடிச்சிருக்கேன். ஏன் இது ரெண்டையும் வந்து ஜம்பர் அடிச்சிருக்கேன் அப்படின்னா, ஹெட்செட்டில் வந்து நம்ம கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்க அப்படிங்கிற சிக்னலை ஆடியோ ஐசிக்கு வந்து இந்த லைன் வழியாக தான் டிரான்ஸ்மிட் ஆகும். இதனோட டேட்டா ஷீட் வேணாலும் நீங்கள் எடுத்து ஆடியோ ஐசியில் டைரெக்டாக அந்த பின்னை மட்டும் வோல்டேஜ் வந்துச்சுன்னா கிரவுண்ட் பண்ணணும், இல்லைனா அதுக்கு ஒரு வோல்டேஜ் கொடுக்கணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்னா, அதாவது த்ரீ பாயிண்ட் த்ரீ கொடுக்கணும், இல்லைனா கிரவுண்ட் பண்ணணும். பண்ணோம் அப்படின்னா வந்து இது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த இடத்துலையே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஜாக் தான் பிரச்சனையா அப்படிங்கிறதே நம்ம வெரிஃபை பண்ணிக்க முடியும். அப்படிங்கிறனால நான் டைரெக்டாக இந்த இடத்துலையே வந்து நான் செக் பண்ணுறேன். இப்போ இதை செக் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஏன் இதை செக் பண்ணுறோம், இது இதே கண்டிஷனில் அப்படியே விட்டோம் அப்படின்னா, இன்கேஸ் ஆடியோ வருது அப்படின்னா இதே கண்டிஷனில் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஹெட்செட் போட்டு கஸ்டமர் வந்து யூஸ் பண்ண முடியாது. டைரெக்டாக ஸ்பீக்கர் மட்டும்தான் யூஸ் ஆகும். ஹோம் தேட்டருக்கு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதனோட சிக்னல் வந்து பைபாஸ் பண்ணி விட்டுறோம். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இந்த பைபாஸ் பண்ணதுக்கப்புறம் வீடியோ செக் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து ஆடியோ வந்து ப்ராப்பராக வந்து வராது. அப்போது இதில் வந்து ப்ராப்ளம் வந்து அந்த ஜாக்கில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்ம இப்போ அந்த ஜாக்கை கழட்டி ஜாக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். இப்போ இன்கேஸ் வந்து நான் இதே கண்டிஷனில் ஹெட்செட் ஒயரை கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ ஹெட்செட்டை கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஆடியோ வந்து கட் ஆகணும். ஆனால் ஆடியோ வந்து கட் ஆகலை, டைரெக்டாக வருது. அதே மாதிரி இதில் வந்து ஆடியோ வந்து சுத்தமாக வந்து வராது. ஆடியோ வந்து இதில் எதுவுமே கேட்காது. அதனால் இந்த இதில் அப்படியே விடக்கூடாது. இந்த ஆடியோ ஜாக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதா வந்து கரெக்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இந்த ஆடியோ ஜாக்கை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு ஃபைனல் அவுட்புட்டை செக் பண்ணலாம். நம்ம இந்த ஆடியோ ஜாக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ண பண்ணோம். இப்போ நம்ம பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வீடியோ வந்து ப்ளே ஆகிறப்ப சவுண்டு வந்து ப்ராப்பராக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ஹெட்செட் நம்ம போடுறோம் அப்படின்னாலும் ப்ராப்பராக வந்து ஹெட்செட் ஆப்ஷன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அங்கே ஒயர் கனெக்ட் பண்ணோன்னா ஆடியோ கட் ஆயிருச்சு. அதே மாதிரி இதில் ஹெட்செட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து ஆடியோ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆடியோ வந்து சேஞ்ச் ஆயிடுது ஸ்பீக்கருக்கு. Thank you. இது மாதிரி டெக்னிக்கல் அப்டேட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம இப்போ டிவி செட்டிங்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹெட்செட் ஆப்ஷன் சொல்லி வந்துருந்துச்சுங்களா சவுண்ட் செட்டிங்கில். இப்போ அதனோட இது எதில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ்க்குள்ளே சவுண்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த சவுண்டு இது ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிருந்துச்சு, சாரி ஹெட்செட் அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிவைஸ் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ அந்த எரர் வந்து பக்காவாக நம்ம கிளியர் பண்ணிட்டோம்.